யாரோ ஒரு சித்தர்களை குருமார்களாக எடுத்து அவர்களை சரணடைவது மட்டும்தான் உங்களுடைய மன நெருக்கடிக்கு கிடைக்கக்கூடிய தீர்வு சோனி ஆல்டர் டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில் இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க பொதுவாக வந்து இந்த பரிகாரங்களுக்காக நாம் இதை எடுக்கக்கூடிய மலர் அப்படின்னா அரளிப்பூ இந்த சிகப்பு அரளிப்பூவை எடுத்துகிட்டு போய் நம்ம பண்ணும்போது ராகு தொடர்புடைய தோஷங்கள் நமக்கு நிவர்த்தி அடையும் மல்லிகைப்பூ இந்த மல்லிகை பூவை எடுத்துட்டு போயிட்டு நாம் அந்த ஆலயங்களில் தெய்வங்களுக்கோ அல்லது சித்தர்களுக்கோ போடும் பொழுது சுக்கிரன் கிரகத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகும் மேஷராசி மிதுன ராசி ராசி விருச்சிக ராசி மகர ராசி இந்த ஐந்து ராசிக்காரர்கள் அவர்களுடைய வீட்டில் முல்லை மலர் வாங்கி சாமிக்கு போட்டாலோ அல்லது தன்னுடைய மனைவிக்கோ குழந்தைக்கோ தாய்க்கோ அந்த முல்லை மலரை உபயோகப்படுத்தினாலோ அவர்களுக்கு பிரச்சனை அதிகமாகிடும் அப்போ இந்த சித்தர்கள் ஆலயங்களிலோ அல்லது கோவில்களிலோ இந்த மஞ்சள் கலர் பூவை எடுத்துகிட்டு போய்ட்டு போடும் பொழுது குரு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய பாதகங்கள் அத்தனையும் விலகும் உன்னுடைய கர்மாவில் பாதியை எடுத்துக்கொள்ளக்கூடிய சித்தர்கள் இருக்கிறார்கள் சித்தர்களை வணங்கும் பொழுது சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் இல்லை குடி கெடுக்கின்ற புத்தி எவனுக்கு இல்லையோ அவன் யாராக இருந்தாலும் சித்தர்களை வணங்கலாம்னு சொல்லியிருப்பேன் அப்போ இந்த உணவு கட்டுப்பாடோ ஆடை கட்டுப்பாடோ அல்லது மத சின்னங்களை அணிந்து கொள்வதோ சித்தர்கள் விரும்பலை குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் பக்தி கதைகள் பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள் இன்றைய ஆலயாப்பை டவுன்லோட் செய்யவும் ஆன்மீக கிளிட்ஸ் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம் இன்றைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு நற்செய்தி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகுது அந்த நற்செய்தியை நோக்கிய உங்களுடைய பயணம் தொடரட்டும் அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகளை பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க அதன் மூலமாக நிறைய வாழ்த்துக்களையும் கொடுத்துட்டு இருக்கீங்க அந்த வகையில் நம்ம ஆன்மீக கிளிட்ஸ்ல ஏற்கனவே சந்தித்த ஒரு நபர் அதாவது சித்தர்தாசன் செல்வகுமார் அவர்கள் ஏற்கனவே நம்மளுடைய நிகழ்ச்சியில ஒரு பதிவில் நிறைய தகவல்களை நமக்காக சொல்லியிருந்தார் குறிப்பாக சித்தர்கள் பற்றிய அருமைகளையும் அவர்கள் மூலமாக பெறக்கூடிய பலன்கள் என்ன அவர்களை எப்படி நாம் அணுக வேண்டும் என்ற அணுகுமுறைகள் இது எல்லாவற்றையும் ரொம்ப இயல்பாக சொல்லியிருந்தாங்க அதற்காக நீங்கள் கொடுத்திருந்த கமெண்ட்ஸா இருக்கட்டும் வாழ்த்துக்களா இருக்கட்டும் ரொம்ப வரவேற்கத்தக்கதாக இருந்தது அந்த வகையில் மீண்டும் அவரையே இன்றைய நிகழ்ச்சிக்கு நம்ம வந்து அழைச்சிருக்கோம் உங்களுடைய சில சந்தேகங்களையும் இப்போ நம்ம அவர்கிட்ட கேட்க போறோம் வாருங்கள் அவரை சந்திக்கலாம் வணக்கம் ஐயா வணக்கம் வணக்கம் பொதுவான ஒரு கேள்வி ஒரு ஆதங்கம் நிறைய பேருக்கு பண கஷ்டம் இருக்கு பொருள் கஷ்டம் இருக்கு இந்த கஷ்டத்தெல்லாம் கூட தாண்டி வந்துடலாம் தனக்குள்ளேயே புழுங்கி புழுங்கி இந்த மனக்கஷ்டத்துனால இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க உதாரணத்துக்கு வெளியில சொல்லிக்கவே மாட்டாங்க இந்த உலகத்துல நான் ஏன் பிறந்தேன் ஒரு தண்டம் எதுக்கு நான் பிறந்த இந்த வாழ்க்கை எனக்கு எதுக்கு கடவுள் கொடுத்தாரு போய் சேர்ந்துடலாம் போல இருக்கு நமக்கு ஒரு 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 பிரயோஜனமாவே நம்ம இல்லையே அப்படின்னு நினைக்க கூடியவங்க இருக்காங்க வெளிக்காட்டிக்காமல் இருக்காங்க அவங்களுக்கு இந்த புது வருடத்துல ஒரு நல்வழி வர மாதிரி ஏதாவது வார்த்தைகள் நான் பிறந்ததே வேஸ்ட் நான் பிறந்திருக்கவே கூடாது இவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்கன்ற ஒரு கேள்வி உங்களுது ஒரு நபர் தன்னுடைய திருமண நாளை கொண்டாடுபா கொண்டாடுறார் ஒரு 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 வருடமும் திருமண நாள் வருது இந்த திருமண நாளுக்கு தன்னுடைய மனைவிக்கு தேவையான தேவைகளை நிறைவேற்றுவதற்கு அவரால் முடியல இப்போ என்ன பண்ணுறாருன்னா நான் வேறு ஏதோ ஒரு வேலையாக வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு வீட்டில் மனைவிகிட்ட சொல்லிவிட்டு அவர் வெளியூருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்புறார் பணியின் நிமித்தமாக ஏதோ ஒரு வேலை இருக்க அதனால் திருமண நாளில் கூடவா நீங்கள் வெளியூர் போகணும்னு சொல்லிட்டு மனைவியினுடைய அங்காளப்பு ஆனால் இவர் எங்கே போறார் தற்கொலை செய்து கொள்றதுக்காக போறார் மனைவியினுடைய ஒரு சிறிய தேவை திருமண நாள் அன்று ஒரு மூலம் பூ வாங்கி என்னால் முடியல புடவை எடுத்து கொடுக்க முடியல அவர்களுடைய ஒரு சாதாரண தேவையை கூட பூர்த்தி செய்ய முடியலன்னு சொல்லிட்டு தற்கொலை செய்து கொள்வதற்காக போகிறார் ஆனால் அவர் மிகவும் தெய்வ பக்தி வாய்ந்தவர் தெய்வங்கள் மீது மிகுந்த நம்பிக்கை உடையவர் அப்போ ஒரு இடத்துல வெளியூர் பெயர்றாரு வெளியூர் போனதுக்கு பிறகு அந்த இடத்துல தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்ற முடிவோட போகிறார் அப்போ இவர் நிறைய தெய்வ பக்தி இருக்குன்ற காரணத்தினால பக்தி இருக்கிறவன் நிறைய கஷ்டப்படுவார் அப்படி இன்னும் கஷ்டப்பட வேண்டியது இருக்குன்னு நினச்சாங்களோ என்னவோ தெரியல தெய்வமோ சித்தர்களோ மகானோ யாரோ ஒருவர் அப்படின்ற ரூபத்தில் ஒருத்தர் அங்கேருந்து வந்துட்டு அந்த தற்கொலையை தடுத்து நிறுத்துறதுக்காக அவர்கிட்ட பேச்சு பேச்சு கொடுக்குறார் இந்த நல்லங்க நான் தற்கொலை பண்ணிக்கணும்னு முடிவு எடுத்துட்டேங்க என்னால் சின்ன சின்ன விஷயங்களை கூட நிறைவேற்றி தர முடியல நான் பிறந்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்றார் அப்ப அந்த மகன் கேட்குறார் அவர்கிட்ட நான் பிறந்திருக்கவே கூடாதுன்னு நீ நினைக்கிறீல்ல நீ வந்து பல வருடங்களுக்கு பின்னோக்கி செல் நீ பிறக்கவில்லை என்றால் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்றார் அப்ப இவர் பிறக்கவில்லை என்று சொன்னால் அந்த இடம் வெறுமையாயிடும் இவன் பிறக்கவில்லை அப்படின்ற அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் என்றைக்கு என்னென்னலாம் நல்லது செய்திருக்க என்றைக்கு என்னென்னலாம் கெடுதல் செய்திருக்க அப்படின்றத கணக்கிட்டு பார்க்கும்போது பல உயிர்களை இவன் காப்பாற்றியிருக்கிறான் தன் குடும்பத்தினுடைய வறுமையை தீர்த்திருக்கிறான் தன் குடும்பத்தில் ஏற்பட்ட அவமானங்களை போக்கியிருக்கிறான் தன் குடும்பத்தில் கூட உயிர் போகாமல் காப்பாற்றப்பட்டிருக்கிறார் நீ இத்தனை பேருக்கு பிரச்சனை வந்திருக்கமாடா நீ பிறந்ததுனால உன் குடும்ப மானத்தை காப்பாத்தின பறிபோக இருந்த உன்னுடைய சொத்துக்களை நீ காப்பாற்றின அப்ப நீ பிறந்ததுக்கு இவ்வளோ காரணம் இருக்க இல்லைங்க அப்படியே நான் பிறந்திருந்தாலும் அந்த பொண்ணை போய் நான் கல்யாணம் பண்ணியிருக்கக்கூடாதுங்க கூடாதுங்க வேற எங்கேயாவது கல்யாணம் பண்ண அந்த பொண்ணு நல்லா இருந்திருக்குமே இன்றைக்கி அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை நான் கெடுத்துட்டேனோன்னு சொல்லி என்னுடைய மனசு வந்து உறுத்துது ஏன்னா அவர்களுடைய தேவையை என்னால் நிறைவேற்றி தர முடியவில்லைன்னு அப்போ சொல்ற நீ அந்த பெண்ணை திருமணம் முடிக்கவில்லை என்றால் அந்த பகுதியால் அவர்களுடைய உறவுக்காரர்களால் ஒதுக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டு விரக்தியின் உச்சியில் இருந்த ஒரு குடும்பம் உன்னால் காப்பாற்றப்பட்டது நீ அந்த வீட்டிற்கு சென்றதுக்கு பிறகுதான் அவள் உனக்கு மனைவியானதுக்கு பிறகுதான் இந்த உலகத்தில் அவள் சிறகடிக்க ஆரம்பித்தாள் இல்லைங்க கஷ்டப்படுறா கஷ்டப்பட்டாலும் நீ இல்லை என்று சொன்னால் அந்த இடத்தில் அவர்களுடைய பிரச்சனை ஒரு சமூக விரோதியினுடைய கையில் அந்த குடும்பம் அகப்பட்டு சீரழிந்திருக்கும் அப்ப நீ உன் குடும்பத்தையும் காப்பாத்திருக்க யாரோ இன்னொரு குடும்பத்தையும் காப்பாத்திருக்க அப்ப நீ பிறந்ததுக்கு ஏதோ ஒரு காரணம் என்பது கண்டிப்பாக இருக்கு இதற்கு பிறகு நீ வாழ்வதற்குண்டான காரணத்தை கடவுள் முடிவு செய்வான் உன்னுடைய சாவை நீ முடிவு செய்யாதன்னு சொல்றார் அப்ப நம்ம இதுல இருந்து என்ன சொல்ல வரோம் தன் நிலை என்ன இத நாம வந்து உணரணும் இந்த தன் நிலையை உணர்ந்து கொண்டு நாம் மற்றவங்கள மாதிரி மாட மாளிகை கூட கோபுரங்கள் ஆடம்பர வாழ்க்கை அதுல இல்லை அப்படின்னா கூட நம்மால் முடிந்தது குறைந்தபட்சம் ஒரு காக்கை குருவிக்காவது நாம் என்னைக்கோ ஒரு நாள் உணவு வைத்திருக்கிறோம் நம்மால் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு அடுத்த பயணத்தை தொடரணும் அப்படி தொடருவதற்கு கண்டிப்பாக நீங்கள் யாரோ ஒரு சித்தர்களை குருமார்களாக எடுத்து அவர்களை சரணடைவது மட்டும்தான் உங்களுடைய மன நெருக்கடிக்கு கிடைக்கக்கூடிய தீர்வு அப்படி சித்தர்களையோ இல்லை தெய்வத்தையோ நம் வீட்டிலேயே வைத்து நம்முடனே அழைத்து வந்து வணங்குவதற்கு ஏதேனும் வழிகள் இருக்குங்களா நிறைய வழிமுறைகள் இருக்கு நான் ஒரு சித்தர்களை வணங்குறேன் அப்படின்ன உடனேயே எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கை மாறி நான் கோடீஸ்வரன் ஆகிடுவேன் என்ற எண்ணத்துக்கு நீங்கள் போக வேணாம் இதை நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன் என்னுடைய கர்மா தீர்க்கப்படணும் இப்போது கர்மா அப்படின்றத சொன்னோம்னா சித்தர்களை போய் வணங்க சொல்கிறீங்க சித்தர்கள் மட்டும் என்னங்க பண்ணுவாங்கன்னா சித்தர்கள் வந்து பல வகைகள் இருக்காங்க பல பிரிவுகளில் இருக்காங்க உன்னுடைய கர்மாவில் பாதியை எடுத்துக்கொள்ளக்கூடிய சித்தர்கள் இருக்கிறார்கள் பதினஞ்சு வருஷம் நீ கஷ்டப்படணுன்னா ஒரு ஏழரை வருடம் கஷ்டப்பட்டால் போதும் அந்த கர்மாவை எடுத்துக்கொள்ளக்கூடிய சித்தர்கள் இருக்காங்க வேறு வகையான சித்தர்கள் இருக்காங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இப்ப ஒரு நூறு கிலோ மூட்டையை தலையில நீங்க சுமந்துட்டு போறீங்கன்னு வச்சுக்கோங்க அது மிகப்பெரிய ஒரு வேதனையுடன் கூடிய வழி ஆனா அவன்தான் சுமந்தாகணும் சித்தர்களை சரணடையும் போது அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா அந்த நூறு கிலோ மூட்டையை மூன்றாக பிரிப்பார்கள் இருபத்தஞ்சு கிலோ ஒரு மூட்டை இருபத்தஞ்சி கிலோ ஒரு மூட்டை ஐம்பது கிலோ ஒரு மூட்டை இந்த ஐம்பது கிலோ சித்தர்கள் எடுத்துப்பாங்க இருபத்தஞ்சி கிலோ இருபத்தஞ்சு கிலோவை ரெண்டு கையில் கொடுத்துருவாங்க உருடைய சுமை என்பது அந்த இடத்தில் குறையப்படும் இப்படி தான் பண்ண முடியும் மற்றரில் விட்டலாச்சாரியார் படத்தில் வர்ற மாதிரி முதல் நாள் சித்தரை வணங்குறது அடுத்த நாள் நகை கடை வைக்கிறது அடுத்த நாள் நம்ம வந்து வாழ்க்கை மாறிடுது அப்படி இல்லை கர்மா வந்து குறையும் கர்மா குறைந்தாலே நமக்கு புண்ணிய கணக்கு கிடைக்க போகுது அப்படின்றது அர்த்தம் அதற்கு என்ன மாதிரி வழிபாடு முறைகளை நம்ம வந்து பின்பற்றணும் சித்தர்கள் வழிபாடு இறை வழிபாடு அவங்க நம்ம கூடயே இருக்காங்கன்றத உணர்த்துவதற்கான வழிபாடு முறைகள் எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு மரியாதைக்குரிய ஒரு பெரிய மனிதர் ஒரு பெரிய சித்தருடைய சகோதரர் அவர்கிட்ட நான் பேசும்போது சொன்னேன் அவர் என்னை கேட்டார் என்னென்னா ஆறு கால பூஜை பண்ணணுமா இப்படி பண்ணணுமா அப்படி பண்ணணுமா எப்படி பண்ணால் சித்தர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லி அவர் என்கிட்ட கேட்குறாரு ஏன் நான் எழுதின புத்தகங்களை எல்லாம் பார்த்து படித்து பிரமித்து போயிட்டு உங்களுக்கும் நீங்கள் எழுதுன புத்தகத்துக்கு தொடர்பில்லை நிறைய எழுதிருக்கீங்களே அப்போ இது வந்து ஏதோ ஒரு தெய்வத்தினுடைய அனுக்கிரகத்தோடு மட்டும்தான் நீங்கள் பண்ணுறீங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அவருக்கு நான் அவர் சொன்ன ஒரு பதில் லவ் பண்ணுங்கன்னு சொன்னேன் காதல் செய்கிற என்னுடைய தாய் உடல் ரீதியான ஒரு கஷ்டத்தோடு ஒரு அஞ்சு நாள் மருத்துவத்துறைக்கு போனால் டாக்டரை போய் பார்த்தா தான் உடம்பு நல்லா இருக்குன்ற சூழ்நிலையில் இருக்கா ஆனால் தன்னுடைய காதலி எனக்கு மூடு அவுட்டாக இருக்குதுன்னு சொன்ன இவன் கிளம்பி ஓடிடுறான் அப்போ தாயை விட காதலியை பெருசாக நினைக்கிறான் அப்போ த காதலிகிட்ட தன்னை வந்து இவன் வந்து முழுமையாக அர்ப்பணம் பண்ணுறான் அந்த அர்ப்பணத்தை நீ வழங்கக்கூடிய சித்தர்கிட்ட பண்ணிக்கோ ஒன்று நீ சித்தர்களை நினச்சி பிரார்த்தனை பண்ணும் பொழுதே நீ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ரெண்டு பேருக்குள்ள எந்த விதமான ஒளிவு மறைவு தேவையில்லைன்னு சொல்லிட்டு உனக்கு இந்த உலகத்தில் யாரை ரொம்ப பிடிக்குமோ நீ யாரிடம் உண்மையை மறைக்காமல் இருப்பியோ அப்படிப்பட்ட ஒரு உறவாக அந்த உறவை நீ ஏற்றுக்கொள் நான் உன்னை வணங்குறேன் நீ என்னை வந்து கரம் பிடித்து அழைத்து செல் உனக்கும் எனக்கும் இடையில் எந்த விதமான இடைவெளியும் இருக்கக்கூடாது வேற எவனும் இருக்கக்கூடாது கொடுக்க புரோக்கருக்கே வேலை இல்லை நான் உன் காலில் விழுந்துட்டேன் என்னை காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய கடமை சரணாகதி பூரண சரணாகதி இதற்கு அடிபணியாத சித்தர்களே கிடையாது நீ தெய்வங்கள்கிட்ட போயிட்டு நான் உனக்கு வந்து ஐம்பது கோடியில் நான் வந்து கோயில் கட்ட போகிறேன்னா வராது நான் என்னை முழுமையாக உன்னை அர்ப்பணிச்சிட்டேன் உன்னை நம்புகிறேன் நான் உன்னை நம்பாமல் வேற யாரை நம்ப முடியும் நீ தான் என்னை காப்பாற்றணும்னு சரணடைந்தால் கண்டிப்பாக அவர்கள் கரம் பிடித்து அழைத்து செல்வார்கள் நிறைய சித்தர்கள் ஆலயத்துக்கு செல்லும் போதே வாசல்லே வந்து ஊதுபத்தி வாங்கணும்னு சொல்றாங்க பிஸ்கெட் சொல்கிறாங்க மாலை வாங்கி அனுபவிக்கணுன்றாங்க வெள்ளை நிற மலர்கள் அணிவிக்கணும் அப்படின்றாங்க வந்து நமக்கு உதவிகரமா இருக்குமா இது எதற்காக பொதுவாக வந்து இது வந்து மனம் தொடர்புடைய ஒரு விஷயம் தான் நான் எழுதின புத்தகத்துல கூட எழுதியிருப்பேன் சித்தர்களை வணங்கும் பொழுது சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் இல்லைன்னு நான் சொல்லியிருப்பேன் அதுலேயும் ஒரு புத்தகத்தில் கொஞ்சம் இறங்கி போய் சொல்லியிருப்பேன் கெடுக்கின்ற புத்தி எவனுக்கு இல்லையோ அவன் யாராக இருந்தாலும் சித்தர்களை வணங்கலான்னு சொல்லியிருப்பேன் அப்போ இந்த உணவு கட்டுப்பாடோ ஆடை கட்டுப்பாடோ அல்லது மத சின்னங்களை அணிந்து கொள்வதோ சித்தர்கள் விரும்பலை ஆனால் அது சாஸ்திரம் சம்பிரதாயம் இல்லை மானசீகமாக நம்ம போயிட்டு நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதை அந்த சித்தர்களுக்கு செய்தாவே போதும் ஆனால் பூ வாங்கணுமா என்ன விதமான கலரில் பூ வாங்கணும் அப்படின்றதுனா பொதுவாக வந்து இந்த பரிகாரங்களுக்காக நாம் இதை எடுக்கக்கூடிய மலர் அப்படின்னா அரளிப்பூ அதுலேயும் சிகப்பு அரளி இந்த சிகப்பு அரளிப்பூவை எடுத்துகிட்டு போய் நம்ம பண்ணும்போது ராகு தொடர்புடைய தோஷங்கள் நமக்கு நிவர்த்தி அடையும் மல்லிகைப்பூ இந்த மல்லிகைப்பூவை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அந்த ஆலயங்களில் தெய்வங்களுக்கோ அல்லது சித்தர்களுக்கோ போடும் பொழுது சுக்ரின் கிரகத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகும் இப்போ மேஷராசி மிதன ராசி கன்னிராசி விருச்சிக ராசி மகர ராசி இந்த ஐந்து க ராசிக்காரர்கள் அவர்களுடைய வீட்டில் முல்லை மலர் வாங்கி சாமிக்கு போட்டாலோ அல்லது தன்னுடைய மனைவிக்கோ குழந்தைக்கோ தாய்க்கோ அந்த முல்லை மலரை உபயோகப்படுத்தினாலோ அவர்களுக்கு பிரச்சனை அதிகமாகிடும் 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 அப்போ இந்த சித்தர்கள் ஆலயங்களிலோ அல்லது கோவில்களிலோ இந்த மஞ்சள் கலர் சாமந்தி பூவை எடுத்துகிட்டு போயிட்டு போடும் பொழுது குரு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய பாதகங்கள் அத்தனையும் விலகும் அப்போ அது ஒரு பரிகாரம் ஆனால் மற்றபடி நீங்கள் என்ன விதமான பூ வேணாலும் வாங்கிட்டு போகலாம் இந்த மரிக்குழுந்துன்னு ஒரு பூ ஒன்று இருக்கும் அது காய காய வாசனையை கொடுக்கும் திருமணமே ஆகலை எனக்கு ஏதோ ஒரு வகையில் தடையாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள் விருப்பப்படக்கூடிய தெய்வங்களுக்கோ அல்லது சித்தர்களுக்கோ இந்த மறிக்குழுந்து வாங்கிட்டு போய் மாலையை கட்டி போடலாம் அல்லது அப்படியே வைக்கலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் மனம் வீசும் திருமணம் நடக்கும் அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்றவங்களும் இந்த மறி எடுத்துட்டு போயிட்டு சுவாமிக்கு அர்ப்பணம் செய்யலாம் சோனி ஆல்டவர் டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில் இப்பவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் பேக் பெறுங்க குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் மந்திரங்கள் பக்தி கதைகள் வேதங்கள் பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் லான்மாவை புனிதப்படுத்துங்கள் இன்றே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும் இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது